வணக்க மக்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரான அஜித்குமார் அப்படின்ற நண்பருக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த அமானுஷ்ய சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்காட்டு பகுதியில் அவருக்கும் அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நடந்திருக்குங்க இந்த அமானுஷ்ய சம்பவம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு சனிக்கிழமை நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துக்குலேருந்து ஏற்காட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு கிளியூர் ஃபால்ஸில் வந்து குளித்து முடிச்சுட்டு ரிட்டன் போகிறது தாங்க அவங்களோட பிளானு. ஆனால் கூட வந்த ஒரு நண்பரான விக்னேஷ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு லீவ் இருக்குல்ல நமக்கு, நம்ம இங்கேயே ஒரு ரெசார்ட்டில் வந்து தூங்கிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு இங்கே எங்கேயாவது என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்து சேஞ்ச் ஆகுதுங்க. அதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெசார்ட்டில் போயிட்டு கூட போன நாலு பேருமே ரெசார்ட்டில் போயிட்டு ரூம் எடுத்து தங்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் கொஞ்சம் சரக்கெல்லாம் வாங்கிட்டு குடிச்சிட்டு போதையில் வந்து எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு ஃபயர் கேம்பெல்லாம் பண்ணிவிட்டு ஜாலியாக இருக்காங்க. அப்போ சடனாக வந்து என்ன பற்றி பா ஒவ்வொரு டாப்பிக்கும் அப்படி பேசிகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் அப்படியே பேயை பற்றி அந்த ஒரு டாபிக் வருதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு, அதாவது விக்னேஷ் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த இதில் பேயெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாருங்க. ஆனால் அஜித் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எல்லாமே இருக்குது, அமானுஷ்யம் இருக்குது, சாமி எப்படி இருக்கோ அதே போல் அமானுஷ்யமும் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே ஒரு லைட்டாக வாக்குவாதம் ஆகுதுங்க போதையிலே. கூட இருந்த நண்பரான வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஸ்ரீராம் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் கிட்ட, நீ தான் வந்து அமானுஷ்யம் இல்லைன்னு சொல்கிற இல்லை, அப்போ இங்கே ஏற்காடு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்யமான பாழடைஞ்ச பங்களா ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு நீ ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் உள்ளே இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவரும் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, சரி அப்போ நீங்களும் கூட வரணும்னு சொல்லிட்டு அவங்க போன பைக்லேருந்து எடுத்துகிட்டு வெளியே போகிறாங்க. ரிசார்ட் ஊழியர் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப தொலைவு தனியெல்லாம் போகாதீங்க ப்ரோ, வந்துருங்க சீக்கிரமாக, ஏன்னா இவங்க போதையில் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆனாலையும் போலீஸ் வந்து என்ன சொல்லணும்னா இந்த ரெசார்ட்டு ரெசார்ட்டில் இருக்கிறவங்கள தான் வந்து விசாரிப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எச்சரிக்கையாக வந்து சும்மா லைட்டாக வார்ன் பண்ணுறாங்க. இருந்தாலும் இல்லை இல்லை எங்களுக்கெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க அந்த இடத்துக்கு. ஏற்காட்டிலே ஒரு அமானுஷ்யமான பிளேஸ்னால் அந்த பேய் பங்களான்னு தாங்க சொல்லுவாங்க அந்த இடத்த. அந்த இடத்துக்கு வந்து போய் சேர்ந்துட்டாங்க எல்லாருமே. அப்போ விக்னேஷ் என்ன பண்ணுறாருன்னா கையில் ஒரு சரக்கு பாட்டில் குடிச்சு முடிச்சு அந்த பாட்டிலை கீழே தூக்கி போட்டு உடச்சிட்றாருங்க. உடச்சிட்டு அப்படியே அந்த பங்களா, அந்த பங்களான்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு பதினஞ்சு பில்டிங் தான் அது. அதுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவர் போதையில் இருக்காருல்ல எதுவும் தெரியாது, அப்படியே போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டாருங்க. வந்துட்டு அப்படியே வந்துட்டு எல்லாரையும் பார்த்து சிரிக்கிறாருங்க. பார்த்தியா நான் வந்துட்டு போயிட்டேன், பேயாச்சு பிசாசாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சொல்லி முடிச்சுட்டு அவங்க ரெசார்ட்டுக்கெல்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு ரூமில் மிச்சம் இருந்த சரக்கெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு சிக்கன் எல்லாமே சாப்பிட்டு அங்கங்கே ஆளுக்கு ஒரு இடத்துல வந்து தூங்கிடுறாங்க. தூங்கிட்டு காலை வெடிஞ்சதுமே ஞாயிற்றுக்கிழமைங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போட்டிங்கெல்லாம் போயிட்டு அப்புறம் ரூமை காலி பண்ணிட்டு எல்லாமே சேலத்துக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தாங்க அவரோட வாழ்க்கையில் அமானுஷ்யமே வீச ஆரம்பிச்சு விக்னேஷ்க்கு. விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல் கம்பெனி ஒன்று இருக்குங்க சேலத்தில். அந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. அவர் இந்த கம்பெனியில் போயிட்டு சூப்பர்வைசர் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவாருங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஆறு மணி போல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு ஒரு டீ கடையில் மீட் பண்ணுறது ஒரு வழக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியும் இல்லைன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேம்பாலத்தை ஓரம், சேலம் மேம்பாலம் பக்கம் நின்றுட்டு பேசிகிட்டு இருப்பாங்க ரொம்ப நேரம். பேசிட்டு எல்லாருமே ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏற்காடு டூர் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஃப்ரெண்ட்ஸை பா பார்க்கவே வரதில்லைங்க ஒரு வாரமாக. இவங்க வந்துட்டு என்ன நினச்சிக்கிறாங்க, ஒரு வேளை கம்பெனியில் வந்து மந்த் எண்டுன்றதுனால வேலை அதிகமாக இருக்கும், அதனால தான் வரல போல் பையன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விக்னேஷ் வீட்டிலேருந்து அஜித்துக்கு வந்து ஃபோன் வருதுங்க. இந்த மாதிரி விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் வந்து எங்கே போகிறான் எங்கே வரானே தெரியுதில்ல, அன்டைமில் தான் வீட்டுக்கே வரான், சில டைம் வரதே இல்லை, கம்பெனிக்கு சரியாக போகிறதில்ல, அவன் பாட்டுக்கு அவன் இஷ்டத்தில் இருக்கான், ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு அஜித் வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு நார்மலாக பேசுகிறாங்க. ஆனால் அவன் வந்து சரியாகவே பேசலைங்க. அவன் வீட்டில் வரான் போகிறான், அவன் அவன் இஷ்டத்துக்கு இருக்கான்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு. உடனே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை நாங்கள் டூர் போனோம், போயிட்டு வந்துட்டோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் வந்து அவரை அறியாமையே அவங்க வீட்டில் இருக்க ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா கயிறு மாட்டிகிட்டு இருக்காருங்க. இதை ஒரு நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சத்தம் கேட்குது, சேரில் இழுத்து போகிற சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு விக்னேஷோட அப்பா வந்து அவரோட ரூம்லேருந்து வெளியே வந்து எட்டி பார்க்கும்போது இவர் ஃபேனில் வந்து தூக்கு போகிறதுக்கு வந்து கயிறு வந்து மாட்டிகிட்டு இருக்கிறது தெரியுதுங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா போயிட்டு உடனே அந்த அவர் கரெக்டாக போய் சேரில் ஏறி நிற்கவும் இவர் வெளியே வரும் கரெக்டாக இருக்குங்க. போன உடனே விக்னேஷ் கையை பிடிச்சி கீழே இழுத்து அவரை வந்து ஒரு கன்னத்தில் ஒரு அடி போட்டுறாருங்க. ஏன்டா என்னடா பண்ணிட்டு இருக்க, என்னடா தூக்கு போடுற, எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு பையன், ஏன்டா இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க அவங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் ரொம்ப அழுந்துட்டு காலையில் வரையும் பையனை வந்து கூடயே வச்சுக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கேட்குறாங்க. எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லி கேட்குறாங்க. இவன் ஏதோ ஆச்சு, ஒரு வேளை ஏதாச்சும் லவ் ஃபெயிலியர் இருக்கா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லவ் ஃபெயிலியர்லாம் கிடையாதுங்க, இவர் பொண்ணுக்கிட்ட அவ்வளோவா பேசவே மாட்டார் விக்னேஷ்ன்றவர். உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு வேளை இதுதான் சம்பவமாக இருக்கும்னு சொல்லிட்டு அஜித் வந்து யோசிச்சு சொல்லிடுறாருங்க. இந்த மாதிரி நாங்கள் ஏற்காட்டில் போனோம், இந்த மாதிரி வந்துட்டு பெட் கட்டினோம், அதனால இவன் போயிட்டு அந்த பங்களாவில் போயிட்டு இது பண்ணுறான்னு சொல்லிட்டு. உடனே வந்துக்கிட்டு சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவனை எங்கன்னா கோயிலுக்கு வந்து கூப்பிட்டு போகணும், மந்திரிக்கிறதுக்கு கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு சேலத்தில் இருக்கிற தர்கா கோயிலுக்கு வந்து கூப்பிட்டு போகிறாங்க. தொப்பூர் பக்கம் தொப்பூர் தர்கான்றது வந்து ரொம்பவே ஃபேமஸான இடங்க. அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அப்படி கூப்பிட்டு போயிட்டு அந்த இடத்துல மந்திரிக்கலான்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு போகிறாங்க. அவருக்கு பேய் இருக்குன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவர் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு அந்த தர்கா ஊழியர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போன உடனே வந்துட்டு தர்கா ஊழியர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி அட்டன் பண்ணுவாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது தர்கா ஊழியர் முன்னாடி இவரை உட்கார வச்சிடுறாங்க. தர்கா ஊழியர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அவர் தலைமையில கை வச்சு பார்த்துட்டு அவர் சொல்லிடுறாருங்க எல்லா விஷயத்தையுமே. இந்த மாதிரி இவங்க போயிருக்காங்க, ஒரு ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் இழைக்கப்பட்டு கூட போன ஃப்ரெண்ட்ஸாலே கொல்லப்பட்ட ஒரு நபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உன் பையனை பிடிச்சிருக்காங்க. அந்த பில்டிங் வந்து யாருமே போக மாட்டாங்க, ஆனால் உன் பையன் போயிருக்காங்க, போயிட்டு இந்த பசங்க பேச்சை கேட்டு போயிருக்கான், அதனால தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு தாயத்து கட்டி அமுச்சு விட்டுறாருங்க. தர்காவில் வந்து தாயத்து கட்டுறது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே தாயத்து கட்டுவாங்க. அப்படி கட்டி அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து ரொம்பவே நார்மலாக இருக்காருங்க. கம்பெனிக்கு எதுவும் போகல, வீட்டில் வீட்டோட தான் இருக்காருங்க. அப்பப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸும் போயிட்டு வீட்டில் வந்து பார்த்துப்பாங்க அவங்க அம்மா அப்பா இல்லாத நேரத்தில். ஒரு மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா திடீர்னு சொல்லிட்டு அவர் கையில் இருந்த க தாயத்தை வந்து காணுங்க. கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் நார்மலாக இருக்கேன், ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கழட்டி போட்டாருங்க. கழட்டி போட்ட அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்கும் நல்லா பேசிட்டு நைட்டு வந்து மறுபடியும் தூக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாருங்க. தூக்கு போட்டுட்டு இது பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஃபேன் வந்து ஆடுற சத்தம் நல்லாவே கேட்குதுங்க, நல்லா வேகமாகவே கிறுக்கு கிறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேன் வந்து கே சேர் விழுந்த சத்தமும் ஃபேனும் சவுண்டு கேட்டதை பார்த்துட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பயந்து போயிட்டு அவன் ஜன்னலை வந்து எட்டி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தூக்கில் தொங்கிட்டு இருக்க தெரிஞ்சு உடனே போயிட்டு அந்த உலக்க வச்சுருப்பாங்க எல்லாரும் வீட்லையுமே, அதை வச்சு கதவை உடச்சி உள்ளே போயிட்டு அவங்க பையனை வந்து காப்பாற்றிடுறாங்க. அப்பயும் அந்த கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கயித்தோட மார்க் இருக்குங்க, நல்லாவே அப்படியே ரத்தம் கட்டின மாதிரி இருக்குது. உடனே அவருக்கு மூச்சு திணறல் வந்துட்டு அப்புறம் தண்ணியெல்லாம் குடிச்சு ஆசுவாசப்படுத்துகிறாங்க. அடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி இப்படி பண்ணுறான்டா இவன் என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு வெடிஞ்ச உடனே அதே தர்காவுக்கு வந்து கூட்டு போயிட்டு தர்காவுக்கு கூட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தர்கா ஊழியர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாருங்க. அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் கையில் கட்டின தாயத்தெல்லாம் இவனே கலத்தி போட்டு தூக்கு போட ட்ரை பண்ணுறான், நாங்கள் தான் காப்பாற்றிட்டோம், கொஞ்சம் விட்டுருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவன் இறந்துருப்பான், என் பையன் எங்களை விட்டு போயிருப்பான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. உடனே தர்கா ஊழியர் வந்து சொல்கிறாங்க, அந்த ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா இவனை வந்து கூட்டு போகிறதுலேயே ரொம்பவே தீவிரமாக இருக்குது. அந்த ஆன்மாவும் இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட டூர் போய் தான் இறந்துருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனைனால வந்து பார்த்தீங்கன்னா கூட இருந்த ஃப்ரெண்டுங்களே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு விஷம் கொடுத்து கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவனுக்கு ஏதோ லவ் ஃபீல் இருந்திருக்கும் போல, அதனால தான் எங்கள் கூட வந்ததுமே இவன் விஷம் குடிச்சு செத்துட்டான்னு முடிச்சிடுறாங்க. ஆனால் அந்த ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே சுற்றிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி கூட வந்து நம்மளே இப்படி பண்ணிட்டாங்களே, துரோகத்தால் நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அதே பில்டிங்கில் அங்கேயே சுற்றிட்டு இருக்குங்க. அந்த நேரத்தில் ஒரு ஆ ஆவேசமாக இருக்கும்போது விக்னேஷ் போயிட்டு அந்த பில்டிங்குள்ளே போனதுமே அவரை பிடிச்சிடுறதுங்க. இவர் உடம்ப வச்சுக்கிட்டு அவங்கள பழி வாங்கலாம், அப்படி இல்லைன்னா இவரையும் துணைக்கும் கூட்டிகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துறதுங்க. இப்படி சொல்லி தர்கா ஊழியர் வந்து பார்த்தீங்கன்னா சில மந்திரங்களை ஓதி வந்து அந்த ஆவியை வந்து அவர் உடல்லேருந்து பிரித்து இவர் சத்தியம் வாங்கிடுறாருங்க. இனிமேட்டு வந்து இவர் உடம்புல வந்து ஆக்குபை பண்ணக்கூடாது, இவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு வேறு எந்த பிரச்சனையும் இது மாதிரி ஆகலைங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.